ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் ஐயா. ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை. கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க. நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள். சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல். இப்ப தமிழ்நாட்டுல பிளேவர்னா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை. ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. ஆனா முதலமைச்சர் ஐயா இன்னைக்கு ஊட்டியிலிருந்து பேசுறாங்க. சென்னை வெயிலுக்கு வந்தோடனே தெளிஞ்சிருவாரு. அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும். ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் ஐயா. ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை. கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க. நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள். சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல். இப்ப தமிழ்நாட்டுல பிளேவர்னா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை. ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. ஆனா முதலமைச்சர் ஐயா இன்னைக்கு ஊட்டியிலிருந்து பேசுறாங்க. சென்னை வெயிலுக்கு வந்தோடனே தெளிஞ்சிருவாரு. அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும். ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் ஐயா. ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை. கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க. நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள். சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல். இப்ப தமிழ்நாட்டுல பிளேவர்னா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை. ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. ஆனா முதலமைச்சர் ஐயா இன்னைக்கு ஊட்டியிலிருந்து பேசுறாங்க. சென்னை வெயிலுக்கு வந்தோடனே தெளிஞ்சிருவாரு. அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும்.